ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த ஆண்டில கர்த்தர் நம்மளை உயர்த்துவேன்னு சொல்லியிருக்கிறார். வைத்த தேவன் நம்மோடு கூட இருந்து கர்த்தர் நம்மளை உயர்த்துகிறவராயிருக்கிறார். ஒரு வசனத்தை வாசிப்போம். எபிரேயர் பது பன்னெண்டு ஒன்று.
ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு, விசுவாசத்தை துவங்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடே ஓடக்கடவோம்.
ஆமாண்டவரே, இந்த காலை வேளையில் இந்த வசனத்தை அடி எனக்கு கொடுத்தீரே. இதில் பத்து காரியங்கள் நான் போகிறோம். இவைகளெல்லாம் வெறுத்து விட்டு ஜனங்கள் இந்த உலகத்தில் ஜீவிக்க வேண்டுமோ அதுக்கேற்ற ஞானத்தை தம்முடைய பிள்ளைகளுக்கு தந்து நீ நடத்துவீராக. ஆசீர்வதித்து தாரும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் முதல் வசனம். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை தோக்கிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட ஓடக்கடவோம். இங்கே எப்படி நினச்சேன்னா, நம்மளை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தை விட்டு தள்ளி விட்டு நம்ம ஓடணுமா. முதலாவது நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தை தள்ளி விட்டு நம்ம ஓடணுமா. ஆனால் எத்தனையோ பாவங்கள், குடி வெறிகள், ஆண்டவருக்கு விருப்பமில்லாத காரியங்கள், களையாட்டு களியாட்டுகள், வெறி வெறிகள், எத்தனையோ காரியங்கள் இருக்கு. கர்த்தருக்கு விருப்பமில்லாத காரியங்கள். ஒருத்தருமே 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 ஒருத்தரே குறையா பேசக்கூடாது. என்ன அவன் எப்பவுமே நான் அதை சொல்லித்தரேன், நீங்கள் அது மட்டும் கடைபிடிச்சுக்கோங்க. யாரை பற்றியும் குறை பேசாதீங்க. நம்ம குறையுள்ளவங்க தான். நம்ம குறைய கர்த்தர் மன்னித்து தான் இதுவரைக்கும் கர்த்தர் நம்மளை வைத்திருக்கிறார். யாரை பற்றியும் குறை பேசாதீங்க. கர்த்தர் நம்மளோட குறைவுகள் நமக்கு சுற்றி நெருங்கி நிறைய காரியங்கள் இருக்கு. நெருங்கி நிற்கிற பாவங்களை எல்லாம் தள்ளிவிட்டு நம்ம இந்த நாட்கள்ல ஆண்டவருக்காக ஓடணுமா. ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை தோக்கிறவரும் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்க ஓட்டத்திலே பொறுமையோட ஓடக்கடவோம். முதலாவது நம்மளை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவம். அந்த பாவத்தை பற்றி நம்ம சொன்னோம். எத்தனையோ பாவங்கள் நம்மளை சுற்றி கொண்டே இருக்குது. நமக்கு தெரியும் அந்த பாவங்களை, அதெல்லாம் வெறுத்து விட்டு ஓடணும். எத்தனையோ பேர் குடிக்கிறவங்க இருக்கிறாங்க, வேற விதமான காரியங்கள் இருக்கிறாங்க. அந்த பாவம் எல்லாம் நமக்கு வேண்டாம். நம்ம ஆண்டவர் இருந்திருக்கிறோம். கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை நான் செய்யும்படியாகத்தான் இந்த பெண்டிகோஸ்ட் அனுபவத்தில் கர்த்தர் நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். ஆமாம், வசனத்துக்கேற்ற ஒரு ஜீவியத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ரெண்டாவது, ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு இருபத்தி ரெண்டு.
அன்றியும் பாலியத்திற்குரிய இச்சைகளுக்கு நீங்கள் விலகி ஓடி சுத்த இருதயத்தோடே கர்த்தரை தொழுது நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அடையும்படி நாடு.
ரெண்டாவது வாலியத்துக்குரிய இச்சைகள். எவ்வளோ வாலிய பிள்ளைகள்கிட்ட எவ்வளோ காரியங்கள் இருக்குது நமக்கு தெரியும். ஆனால் மற்றுள்ள மற்றுள்ள பிள்ளைகளோட நம்ம பிள்ளைகள் எவ்வளோ மேன்மையான பிள்ளைகள் தான். அதே போல் அந்த வாலியத்துக்குரியதான எவ்வளோ காரியங்கள் அதில் நல்லா விலகி இந்த நாட்களில் தேவனை பிரியப்படுத்த பிள்ளைகளாக கர்த்தர் நம்மட பிள்ளைகளை மாற்ற வேண்டும். வாலிபத்துக்குரிய இச்சைகளுக்கு விலகி நீங்க ஓடணுமா? எந்த இச்சைகளும் வேண்டாத்த காரியங்கள் நம்ம வாலிய பிள்ளைகளை தொடக்கூடாது. அதிலிருந்து விழிஞ்சு நம்ம வாலிபத்துக்குரிய இச்சைகளை விலக்கி ஓடும்படியாக கர்த்தர் உதவி செய்யணும். சுற்றி வாலிப அன்றையும் வாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு நீங்கி விலகி ஓடி சுத்த ஹிருதயத்தோட கர்த்தரே தொழுது கொள்ளுறவர்களுடனே நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தை அடையும்படி நாடு. இப்படிப்பட்ட சுபாவங்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கு வேணும். முதலாவது நம்மளை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தை தள்ளி விடணும். ரெண்டாவது பாலியத்துக்குரிய இச்சைகளை தள்ளி விட்டு விலகி ஓடணுமா. மூன்றாவது ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிப்போம். ஆதியாகமம் பத்தொன்பது பதினேழு.
அவர்களை வெளியே கொண்டு போய் விட்ட பின்பு அவர், உன் ஜீவன் தப்ப ஓ, பின்னிட்டு பாராதே, இந்த சமபூமி எங்கும் நில்லாதே, நீ அழியாதபடிக்கு மலைக்கு ஓடிப்போ என்றார்.
இது யாருகிட்ட சொன்னாங்க? லோத்துக்கிட்ட சொல்லியாச்சு. நீ திரும்பி பார்க்காதே, உலகத்தையே திரும்பி பார்க்காதே, நீ முன்னாலே நாடி ஓடிட்டே இரு. உலகத்தை பார்த்தா நம்மளால் இருக்க முடியும். ஆனால யோ லோத்தின் மனைவிக்கு சொன்னாங்க, நீ பின்னிட்டு பாராதேன்னு. அவன் பின்னிட்டு பார்த்ததுனால உப்பு தூணா போயிடுச்சு. ஆனபடினால நம்ம இந்த விசுவாச பாதை இருக்கிறோம். உலகத்தில் பார்த்து பின்னிட்டு பார்க்கக்கூடாது. கர்த்தர் பின்னானவங்களை நாடி இயேசுக்காக இந்த நாட்கள்ல நம்ம ஜீவிக்கிறவங்களா இருக்கணும். அந்த லோத்தின் மனைவியை போல பின்னிட்டு பார்த்து பழைய நிலவரத்தில் நம்ம போயிடக்கூடாது. கர்த்தர் நம்மளை எவ்வளோ உலையான சேற்றிலிருந்து ஆழமான நிலவரத்தில் நம்மளை ரட்சித்தாரே. கர்த்தர் கொடுத்த இவ்வளோ பெரிதான ரட்சிப்பை ஆண்டவர் எபிரேயர் முதலாம் அதிகாரத்தில் நாலாம் வசனம் இவ்வளோ பெரிதான ரட்சிப்பை குறித்து கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு தப்ப முடியாது. கர்த்தர் கொடுத்த பெரிதான ரட்சிப்பு. உலகத்துல பாரு, இந்த ஜனங்களுக்கு ரட்சிப்பு இல்லை. அவரை தேடும் போது நமக்காக இறங்குறார், நம்மட பிள்ளைகளுக்காக இறங்குறாங்க, நம்மட பாவங்களை அவர் மன்னிக்கிறார். அதனால உலகத்தை பார்த்து நம்ம பின்னிட்டு பார்க்க கூடாது. நம்ம எல்லாவற்றையும் வெறுத்து விட்டுதான் இயேசுக்காக வந்தோம். நம்ம இனஜன பந்துக்கள் கூட பிறந்தவங்களுக்கெல்லாம் அந்த ரட்சிப்பு இல்லை. ஆனா கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் இவ்வளோ பெரிதான ரட்சிப்பை, சந்தோஷத்தை, சமாதானத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதை நீங்க விட்டு விடாதீங்க. முதலாவது நம்மளை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தை தள்ளி விடணும். ரெண்டாவது வாலியத்துக்குரிய இச்சைகளை தள்ளி விட்டு ஓடணும். மூன்றாவது உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, இந்த சமபூமி ஒன்றும் நில்லாத, வேண்டாத காரியங்கள் வேண்டாம். உலகத்தில் எல்லாவற்றையும் நம்ம வெறுத்து விட்டுட்டு தான் வந்தோம். மறுபடியும் அதுக்குள்ள நீங்க போகக்கூடாது. கத்தர் பண்ணா போனேன்னா கத்தர் மறுபடியும் நமக்கு உபதிரவம் தான், பாடுதான் வரும். அதை பா நம்ம விட்டுறதே திரும்பி எடுத்து பாரு. நாய் கக்குனதை திரும்பி சாப்பிட்டேன்னா அவ்வளோதான், நாய் தான் கக்கின்னு திரும்பி சாப்பிடும். அதே போல் கக்குனதை நம்ம எடுத்து திருப்பி சாப்பிடக்கூடாது. ஆண்டவருக்காக விட்டதே விட்டது தான். உலக ஜனத்தின் மத்தியில் நம்ம இன்னும் சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். அடுத்தது நான்காவதாக பிலிப்பியர் மூன்று அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனத்தை வாசிப்போம்.
சகோதரர், அதை பிடித்து கொண்டேன் கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருகிறேன்.
ஆமென். சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை, ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுக்குள் அவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை. இதுதான் நாலாவத்த காரியம். அழைத்த பழைய பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கையை நோக்கி ஓடணும். கர்த்தர் நம்மளை இவ்வளோ பெரிதான அழைப்பில் கர்த்தர் நம்ம கொடுத்தாரு. ஊழியக்காரருக்கும் விசுவாசிகளுக்கும் அவ்வளோ பெரிதான அழைப்பு. அழைப்பு இல்லாமல் ஊழியக்காரனும் விசுவாசி இந்த இடத்துல வர முடியாது. கர்த்தர் நம்ம முன்னமே முன் குறித்திருக்கிறார். இவ்வளோ பெரிதான அழைப்பே கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆண்டவரோட பாதையில வர, விசுவாசியாக இருக்க, ஆண்டவருக்கு பிரியமாக இருக்க, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு கொடுத்தார். அடுத்தது வாசிங்க, ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். ஒன்று கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி நான்கு.
பந்தயசாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள்.
ஆமேன். எப்படி நினச்சேன்னா பந்தயத்தை பெறத்தக்கதாக நம்ம ஓடணுமா. அந்த ப இப்போ நம்ம பந்தயசாலையில் எல்லாரும் ஓடுறாங்க என்ன, ஆனால் யாருக்கு பரிசு கிடைக்குது? ஒரே ஒரு ஆளுக்கு தான் பரிசு கிடைக்கும். அது எனக்கு கிடைக்கணும், அந்த பரிசு எனக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு பின்னானவளை நம்ம பார்க்கக்கூடாது. பவுல் போட்டாங்களா அதை பார்த்து நேரே போடணும், ஓடணும். பாருங்களேன், பந்தயசாலையில் ஓடுகிறவர்கள் என்ன பண்ணும்? அந்த பந்தயத்தை நான் தான் பெறணும் ஆண்டவரே, அந்த பொருளை நான் தான் பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி அப்படி பார்த்து ஓடுங்க. பின்னானவளை பார்க்காதீங்க. அந்த லெக்கையை நோக்கி நம்ம தொடரும் போது கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். நம்மளோட பிரயாணத்தில் அவர் நம்மோ இருப்பார். கர்த்தர் நம்மளை அழைத்த தேவன் போய் சேரும் வரைக்கும் கர்த்தர் உன்னை பாதுகாக்கிறவர், உனக்கு வெற்றியை கொடுக்கிறவர், உனக்கு ஜெயத்தை கொடுக்கிற தேவன் உனக்கு முன்னாலே போய் கொண்டிருக்கிறார். நாம் நான் ஐந்தாவது என்ன சொல்றாங்க? பந்தயத்தை பெற்றுக்கொள்ளுவான் என்று ஓடணுமா? அந்த ஒரு ப பந்தய சாலத்தில் ஓடுறோம், எல்லாரும் ஓடுறோம். ஆனால் ஒரு ஆளுக்கு தான் அந்த ப்ரைஸு, அது நான் தான் பெற்றுக்கொள்ளணும். அப்படி ஓடுங்க. விசுவாச காலத்தில் நம்ம வரோம், விசுவாசத்துக்காக நம்ம போராடுறோம். சிலவங்கனால விசுவாசத்தை பிடித்து நிற்கிறாங்க, விசுவாசத்தை பிடிக்க நிற்காதவங்க மாத்திரம் மருந்து எடுக்கிறாங்க. ஆனாலும் கர்த்தர் என்ன பண்ணுவார்? கர்த்தர் நம்ம ஆண்டவரை பிடித்து கொள்ளுங்க, கடைசி வரை பிடித்து கொள்ளுங்க, அவரை ஒருபோதும் கைவிடாதீங்க. அப்போ அவரை கைவிட கையை நம்ம விட்டுட்டோன்னா அவர் நம்மளை விட்டு விடுவார். ஆனபடினால கர்த்தர் இந்த நாட்களில் கொடுத்த அழைப்பை நம்ம உறுதிப்படுத்தி கொண்டு அவரோட கையை பிடித்து நம்ம கொடுக்குற இந்த பந்தய சாலையில் நம்ம ஓடி ஜெயத்தை பெறணும். நான் எல்லாருக்கும் முன்னால் நான் ஓடணும், நான் அந்த விருது பெறணும் தர நிச்சயத்தோட ஓடுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். அந்த ஓட்டத்தில் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். இந்த விசுவாச போர்க்களம் இது வந்து சபையும் சொல்லும்போது விசுவாசிகளும் சொல்லும்போது ஒரு பெரிய போர்க்களம். நமக்கு எப்போதும் தான் யுத்தத்தை நம்ம ஜெயிக்கிறவங்களா இருக்கணும். ஒவ்வொரு நாளும் நமக்கு போராட்டங்கள் உண்டு, நமக்கு போராட்டங்கள், யுத்தங்கள், பிரச்சனைகள் உண்டு. ஆனால் அதை எல்லாவற்றையும் மேற்கொள்ளக்கூடிய கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். இப்போ ஐந்தாவது என்ன சொல்றாங்க? பந்தயத்தை நான் தான் முதல் பரிசு பெறணும்னு சொல்லி அந்த நிச்சயத்தோடு இந்த நாட்கள்ல ஓட வேண்டும். அடுத்தது பாருங்க, ஆறாவது ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம்.
ஆதலால் நான் நிச்சயம் இல்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன்.
அப்போ ஓடும்போது ஒரு நிச்சயம் இருக்குது, நான் எதுக்காக ஓடுறேன்னு ஒரு நிச்சயம் இருக்குது. ஆண்டவருக்காக ஓடுறோம், இயேசுக்காக ஓடுறோம், அந்த விருது பெற்றுக்கொள்ளும்படியாக நான் ஓடுறோம். நமக்கு இந்த நாட்கள் நம்ம ஓட்டக்களத்தில் தான் நம்ம வந்திருக்கிறோம். விசுவாச விசுவாசிய ஜீவிதம் சொல்லும்போது பெரிய யுத்த களம்தான் இது. ஒவ்வொரு நாளும் போராட்டம், பிரச்சனைகள், யுத்தங்கள் தான். ஆனால் அதை மேற்கொள்றது தான் விசுவாச ஜீவிதம். ஜபத்தினாலும் ஸ்தோத்திரத்தினாலும் பாருங்க, எங்களோட பிள்ளை எத்தனையோ பேர் வீடுகளுக்கு போனால் ஸ்தோத்திர பலி எடுத்துகிட்டே இருப்பாங்க. ஆனால் சின்னதில் எனக்கு அந்த பழக்கம், எனக்கு உட்கார்ந்து ஜெபம் பண்ணி தான் பழக்கம். ஸ்தோத்திர பலி எனக்கு அது பழக்கம் கிடையாது. ஏன்னா நாங்கள் சின்னதிலேருந்தே அந்த உட்கார்ந்து இருந்து ஜெபம் பண்ணுறது தான் எங்களோட பழக்கம். ஆனபடினால் இந்த நாட்களில் நீங்கள் அது எப்படி எடுத்தாலும் ஆண்டவரை மகிமைப்படுத்துறது தான். உங்களால் முடிந்த அளவுக்கு தேவனே போய் பிரியப்படுத்துகிறவங்களா இருங்க. நிச்சயம் இல்லாமல் ஓடக்கூடாது. கர்த்தர் எனக்கு அந்த ஒரு ஸ்தானத்தை வைத்திருக்கிறார், ஒரு இடத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். விசுவாசத்தை தோக்குறோம் முடிக்கிறோம் அந்த இயேசுதான் எனக்கு முன்னாலே இருக்கிறார். நான் நிச்சயம் இல்லாதவனாக நான் ஓடனேன். கர்த்தர் என்னை இந்த சத்தியத்துக்குள்ளே கொண்டு வந்தாங்க. இதுவரைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்தார். வந்த கஷ்டங்கள், சோதனைகள், பிரச்சனைகள், வியாதிகள் எல்லாவற்றிலும் மேற்கொள்ளக்கூடிய கிருபையை கர்த்தர் நமக்கு தந்தார். இனிமேலும் கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. அது மட்டுமல்ல, அடுத்தது இந்த வாசிங்க, கலாத்தியர் அஞ்சாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கலாத்தியர் அஞ்சு ஏழு.
நீங்கள் நன்றாய் ஓடினீர்களே. சத்தியத்திற்கு அறியாமற் போக உங்களுக்கு தடை செய்தவன் யார்?
ஆமென். நீங்க நல்லா ஓடுறீங்க, இயேசுக்காக ஓடுறீங்க. நம்ம ஓட்டக்களத்தில் ஓடிட்டே இருக்கிறோம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த கடந்த இந்த கஷ்டமான பாதையிலும் நஷ்டமான பாதையிலும் விசுவாசத்துக்கு நம்ம ஓடி இருக்கோம். ஓட்டக்களத்தில் ஓடி இருக்கோம். கர்த்தர் ஓடும நிச்சயத்தோட ஓடணும். கர்த்தர் எனக்கு அதை தருவாருன்னு அந்த நிச்சயம் நமக்குள்ள இருக்கணும். ஏழாவது வாசிங்க, கெலாத்தியர் அஞ்சாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கலாத்தியர் ஏழு.
நீங்கள் நீங்கள் நன்றாய் ஓடினீர்களே, சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமற் போக உங்களுக்கு தடை செய்தவன் யார்?
நீங்க நன்றாய் ஓடி இருக்கிறீங்க இது வரைக்கும், இந்த பாதையில இது வரைக்கும் நீங்க நன்றாய் ஓடி இருக்கிறீங்க. ஆண்டவர் பார்த்து சொல்றா, என் பிள்ளைகளே இந்த விசுவாச பாதையில நன்றாய் ஓடி வந்திருக்கிறீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். உங்களை இன்னும் கர்த்தர் நடத்துவார். இந்த வருடம் முழுவதும் அந்த ஓடக்கூடிய பலனை கர்த்தர் உங்களுக்கு தருவார். அது மட்டுமல்ல, அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை வாசிங்க. அப்போஸ்தலர் இருபது இருபத்தி நான்கு.
ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன். என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். என் ஓட்டத்தை சந்தோஷத்தோட முடிக்கவும் தேவனுடைய கிருபையை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவும் இருக்கிறேன்.
கடைசி எட்டாவது வந்து ஊழியத்தை நிறைவேற்ற விரும்புகிறேன். எனக்கும் ஒரு ஊழியம் இருக்கு, விசுவாசிகளுக்கு ஒரு ஊழியம் இருக்குது, சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு ஊழியம். ஆண்டவரோட வீட்டில் நீங்கள் ஒரு பாய் எடுத்து மடக்கி வச்சாலே அது ஒரு ஊழியம், சேர் எடுத்து அங்கே வச்சாலே ஒரு ஊழியம். தேவனோட வீட்டில் ஒரு வேலை செய்யுங்க, அதுக்கேற்ற பிரதிபலனை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஆண்டவரோட வீடு எதை செய்தாலும் நீங்க யாருக்கு செய்யறீங்க? மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று செய்யுங்க. இது கர்த்தரோட வீடு. நீங்க எந்த வேலை செஞ்சாலும் அது தெய்வத்துக்கு தான் செய்யறீங்க, எனக்கு இல்லை. அவர் உங்களுக்கு அதுக்கேற்ற பலனே கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஆனபடினால என்ன செய்வார், இந்த ஊழியத்தை நிறைவேற்றணும். உங்களுக்கெல்லாம் ஒரு ஊழியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் வீட்டில் வேலை செய்யுங்க. கொஞ்சத்தில் உண்மையா இருக்கிறவனே அதிகத்துக்கு அதிகாரியா. கர்த்தரோட வீட்டில் வேலை செய்யுங்க. ஒரு இது ஆண்டவர் வீட்டில் வேலை, கர்த்தரோட வீட்டில் வேலை செஞ்சா அதுக்கேற்ற பிரதிபலனே கர்த்தர் உங்களுக்கு தருவார். உங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஊழியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். சண்டே கிளாஸ் ஊழியமாக இருக்கலாம், இல்லாவிட்டா பிள்ளைகளை வீடு சந்திக்கிற ஊழியமாக இருக்கலாம், இல்லை நைட்டு நேரம் ப்ரேயர் பண்ணுறவங்க கொடுத்த ஊழியத்தில் உண்மையாயிருங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். அந்த என்ன ஊழியத்தை நிறைவேற்றுமே, இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றுமே விரும்புகிற இந்த நாட்களில் உங்களுக்கு ஒன்று ஒரு ஊழியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கார். ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு தனித்தனி ஊழியத்தை கொடுத்திருக்க அந்த ஊழியத்தை நீங்கள் செய்யுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்த ஒரு வசனத்தை வாசிப்போம். நீதிமொழிகள் நாலாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். நீதிமொழிகள் பனிரெண்டு.
நீ அவைகளில் நடக்கும்போது உன் நடைகளுக்கு இடுக்கண் உண்டாவதில்லை. நீ அவைகளில் ஓடினாலும் இடறமாட்டாய்.
ஆமென். நீ அவைகளில் நடக்கும்போது உன் நடக்கைகளுக்கு இடுக்கண் உண்டாவதில்லை. நீ அவைகளில் ஓடினாலும் இடர். எவ்வளோ தூரம் நீ ஓடி போனாலும் இடராதபடி கர்த்தர் உன்னோடு கூட இருந்து கர்த்தர் உன்னை பாதுகாக்கிறவர். இந்த வருடத்தில் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கார். நீ எங்கே எவ்வளோ தூரம் ஓடினாலும் அது விழுந்து போகாதபடி உன் விசுவாச போர்க்களத்தில் கர்த்தர் உன்னோடு கூட இருந்து உன்னை நடத்துவார். அடுத்தது பத்தாவது ஒரு வசனத்தை வாசிப்போம். ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினொன்று. ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினொன்று.
நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதி, தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமை சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு.
ஆ, நீயோ தேவனிட மனுஷனே இவைகளே விட்டு ஓடி நீதியையும் தேவபக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. இவைகளெல்லாம் விட்டு நீங்க ஓடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல என்ன வசனத்தை சொன்னேன் நானு? சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தை தள்ளி விட்டு ஓடுங்க. ரெண்டாவது வாலியத்துக்குரிய இச்சைகளை தள்ளிவிட்டு விலகி ஓடுங்க. மூன்றாவது உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ. நான்காவது பரம அழைப்பின் பந்தய. ஐந்தாவது பந்தயத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்க. ஆறாவது நிச்சயம் இல்லாதவனாக ஓடக்கூடாது, ஒரு நிச்சயத்தோட ஓடுங்க. ஏழாவது நன்றாய் ஓடுறீர்கள். இது வரைக்கும் நீங்க நல்லா விசுவாச பாதையில உங்களை அழைத்த நாள் முதற்கொண்டு எத்தனை வருஷம் ஆனாலும் நன்றாய் ஓடினீங்க, இயேசுக்காக ஓடினீங்க. அதுக்கேற்ற பிரதிபலனை கர்த்தர் உங்களுக்கு தருவார். அடுத்தது என்ன தெரியுமா? ஊழியத்தை நிறைவேற்ற விரும்புங்க. ஒருத்தர் உங்களுக்கு ஒரு ஊழியத்தை கொடுத்திருக்கிறார், அந்தந்த ஊழியத்தை செய்யுங்க. ஒன்பதாவது ஓடினாலும் இடற மணி எப்படியோ ஓடினாலும் இடராமல் கர்த்தர் உன்னை இந்த வாழ்க்கையில விசுவ போர்க்களத்துல கர்த்தர் உன்னை பாதுகாப்பார். பத்தாவது இவைகளை விட்டு ஓடணுமா? கர்த்தர் இந்த கொடுத்ததான எல்லாவற்றையும் விட்டு ஓடும்போது கர்த்தர் அதுக்கேற்ற பிரதிபலனே உங்களுக்கு தந்தருள்வார்.